வணக்கம். சந்தனம் மென்குறடு தான் தேய்ந்த காலத்தும் கந்தம் குறைபடாதாதலால் தந்தம் தனஞ்சிறியராயினும் தார் வேந்தர் கேட்டால் மனஞ்சிறியர் ஆவாரோ மற்று. குறடுனாக்க கட்டை, மென்குறடுனா மென்மையான கட்டை, சந்தன கட்டை இருக்குங்களா, அது வந்து சின்ன ஒரு கட்டை வரைக்கும் தேய்ச்சி தேய்ச்சி இழைச்சிட்டே வரும்போது சைஸ் உருவத்தில் வந்து சின்னதாக போகும். சின்னதாக போனாலும் காந்தம்னா வாசனை, அந்த வாசனையில் வந்து கடைசி வரைக்கும் அது குறையாது. அதுபோல் தார் வேந்தர்கள்னா பெரிய மாலை இழிச்சக்கூடிய அரசர்கள். அந்த அரசர்கள் வந்து எவ்வளோ செல்வ நிலையில் இருந்தும் வறுமை நிலைக்கு வந்தாலும் தங்களுடைய மனத்தளவில் வந்து அவங்க என்றைக்கும் உயர்ந்தவர்களை, அதில் அந்த மாற்றமும் அவங்கள்ட்ட இருக்காது. அங்கே வந்து மனம் வாசனைக்கு வந்து சந்தனத்தை சொன்னாங்க, இங்கே மனத்துக்கு வந்து அரசரை சொல்கிறாங்க.
இதனுடைய கருத்து என்னன்னா, சிறந்தவர்கள் செல்வம் குறைந்த போதும் மனத்தின் நல்ல தன்மையிலிருந்து குறைய மாட்டார்கள் அப்படின்னு தான் இதனுடைய கருத்து.